டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது மார்ச் மாத பலன்கள். மாசி மாசமாலான பொண்ணு அந்த மாதிரி குருஜி உங்கள் பதிவுனாலே ஒரு ஸ்பெஷல் தான். உலகெங்கிலும் இருந்து ஒவ்வொருத்தரும் சொல்லும் பொழுது மனதிற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. என்ன வேணால் நடந்துட்டு போகட்டும் சார், மார்ச் மாதம் ஒரே ஒரு வார்த்தை தான், என்ன வேணால் நடக்கட்டும், நான் சந்தோஷமாக இருப்பேன், உசுருக்கு வேற என்ன வேணும், உல்லாசமாக இருப்பேன், அது அவ்வளோதான். எனக்கு ராஜாவானா எனக்கு ராஜாவானா உங்களுக்கு ராஜாவாக வாழ போகிறீங்க. அதனால் எதை பற்றி டிஸ்ட்ராக்ட் ஆகாதீங்க. சனி பயிற்சி வருதே, குரு பயிற்சி வருதே, ராகு கேது பயிற்சி வருதே, வரட்டும் சார் வரட்டும், இப்போ என்ன ஃபேஸ் பண்ணுவோம். மார்ச் மாதம் வருகிறது, என்னது சனி பயிற்சி. மார்ச் இருபத்தொம்போது பொற்காசுகளை அள்ளி தரப்போகிறது. சரி, அதுக்கு முன்னாடி மார்ச் ஒரு மாதத்தை தள்ளணுமா இல்லையா? ஸோ மார்ச் ஒன்றிலிருந்து இருபத்தொம்போது வரை சனி பயிற்சி வரைன்னு கூட வச்சுக்கலாம். எப்படி இருக்கும் இந்த மார்ச் மாதம்? என்னென்ன பெரிய விஷயங்கள் எல்லாம் நடக்க போகிறது, யார் யாருக்கெல்லாம் வேலை கிடைக்க போகிறது, யார் யாரெல்லாம் ஃபாரின் போக போகிறீங்க, யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்க போகிறது போன்ற மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் நாம் பார்க்கவிருக்கிறோம். அவ்வகையிலே ஒவ்வொரு ராசிக்கும் உரிய பலன்களை நாம் சொல்லவிருக்கிறோம். இந்த மாசி மாதத்தில் மட்டும்தான் மீன ராசியிலே சூரியன் மற்றும் சனி, சனி ஒன்றும் வரல மார்ச் இருபத்தொம்போது, சூரியன், ராகு, சுக்கிரன், புதன் என்ற நால்வர், ஏற்கனவே ஐவர் ஐவர் கூட்டணியில நால்வர் ரெடி ஆயிட்டாங்க, மீனத்திலே எழுந்தருளுகிறார்கள். நமக்கு என்னவெல்லாம் செய்ய போகிறார்கள் என்பதை பார்த்து விடலாம். மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்க போகிறது? மார்ச் மாதம் என்பது ஒரு திருப்பு முனைக்கான மாதமாக உங்களுக்கு இருக்கும். மீனராசிக்காரர்களுக்கு மூன்று எட்டுக்குடைய சுக்கிரன் என்று உச்சம் பெற்று ராசியில் அமர்ந்தானோ அப்பயே உங்களுக்கு என்ன பொருளாதார நெருக்கடிகள் போன்றவை வர ஆரம்பிச்சிருச்சு. பொருளாதார நெருக்கடிகள், பணம் டைட் ஆகிறது, கொடுத்த இடத்துல ரொட்டேஷன் ஆகாமல் இருக்கிறது போன்ற பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. மூன்று எட்டு கூடியவன் உடம்புலேயே உட்காந்துருக்கான், ராகுவோட சம்மந்தப்பட்டிருக்கான். இந்த ராகு என்ன பண்ணுறாருன்னா உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணிகிட்டே இருப்பார். இதை பண்ணலாம், அதை பண்ணலாம். இன்னைக்கு இருக்கிற மூடு நாளைக்கு இல்லை. இன்னைக்கு இதை பண்ணலாம்னு நினைப்பீங்க, நாளைக்கு இதை பண்ண மாட்டீங்க. உச்சம் பெற்ற சுக்கிரனோட சேர்ந்த ராகு இன்பங்கள், மகிழ்ச்சி, சந்தோஷம் இதுலேயே திளைத்திருக்க வைப்பார். எப்போ பார்த்தாலும் உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணுற விஷயங்கள், சினிமா போகலாம், மால் போகலாம், பார்ட்டி போகலாம், பீச் போகலாம், எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு மன மனம் வந்து எங்கே போகும்னா சந்தோஷத்தில் இருக்கிறது. சில பேருக்கு அப்படியே டிஸ்ட் அப்படியே விபரீதமாக செயல்படும். ஏன்னா குருவோட வீட்டில் சுக்கிரன் இருக்கிறதுனால சில பேர் கோயிலை விட்டே வரமாட்டாங்க, கோயிலே படுத்துக்குவாங்க, கோயிலே இருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்படும். அப்படியே இந்த பக்கம் இன்பங்கள் தூய்ப்பதற்கென்று ஒருவரிடம் ஒருவர் இருப்பாருன்னா அதுக்கு அந்த பக்கம் வீட்டோட மொத்தத்தில் வீட்டோட டிட்டாச்மெண்ட் ஆகணும், அவ்வளோதான். அதுதான் டார்கெட்டு. ஒன்று இந்த ரூட்டில் போகலாம், அந்த ரூட்டில் போனால் வீட்டுக்கு மட்டும் போகாது.
ஸோ அந்த மாதிரி ஆக்கிடுவார். ஸோ அப்போது ராசியிலேயே என்ன பண்ணுகிறார், சூரியன் ஆறாம் வீட்டுக்குரிய சூரியன் இருக்கிறார். உடம்பு பயங்கரமாக கெடும் ஆறாம் வீட்டில் சூரியன் இருப்பதால். அதே நேரத்தில் பாதகாதிபதி புதன் இருக்கிறார், நான்கு ஏழு கூடியவர். பாதகாதிபதி புதன் உங்களுக்கு மூன்று எட்டு கூடிய சுக்கிரனோட எல்லாருமே ஆறு கூடிய சூரியனோட சேர்ந்து வேலையை ஆரம்பிச்சாச்சு. நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஏப்ரல் பத்துக்குரிய வேலையை இப்பயே தொடங்கிட்டாங்க. மார்ச் மாதம் உங்களுடைய ஹெல்த்தை நீங்கள் பார்த்துக்கலன்னா நீங்கள் திரும்பவும் ஒரு பத்து வருஷம் பின்னாடி போயிடுவீங்க. நல்லா முடிவு பண்ணிக்கோங்க. உங்களோட வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு மேலே வந்ததெல்லாம் எல்லாம் சரிஞ்சு கீழே விழுந்துரும். உடம்பை வளர்த்தார் உயிர் வளர்த்தார், உயிரார் உயிர உடம்பார் அழிவார் உயிரார் அழிவார்னா இந்த உடம்பு இருக்கிற வரைக்கும் தான் ஆட்டமெல்லாம். உடம்பு போயிடுச்சுன்னா எல்லாம் போச்சு. இந்த உட சுவர் இருந்தால் தான் சித்திரம். அப்போ மீனராசிக்காரர்களுக்கு ராசியிலே எத்தனை பேர் வரும்பொழுது உங்கள் உடல்நிலையை கெடுத்துக்கொள்ளும் எந்த இதுலையும் ஈடுபடாதீங்க. டைமுக்கு படுங்க, டைமுக்கு சாப்பிடுங்க, டைமுக்கு தூங்குங்க, எந்திரிச்சுங்க, வேலை பாருங்கள், வேறு எதுவும் செய்யாதீங்க. எந்திரிங்க, வேலை பாருங்கள், டைமுக்கு சாப்பிடுங்க, டைமுக்கு படுத்துங்க, வேறு எதுவும் செய்யாதீங்க. இந்த மார்ச் மாதம் முழுவதும் ஏழாம் இடத்தை, ஒரே ஒரு நல்ல விஷயம், இவங்க அத்தனை பேரும் சேர்ந்து ஏழாம் இடத்தை பார்த்துட்டாங்க. ஃபாரின் போயே திருவீங்க. ஏப்ரல் மாதம் எழுதி வச்சுக்கோங்க, மார்ச் மாதமே நீங்கள் போகிற ஃபாரின் ட்ரிப்புக்கான ஒரு அச்சாரம் வந்து வந்துடும். மார்ச் மாதம் முடிவுக்குள்ளே நீங்கள் ஃபாரின் போயே தீரணும். அதுக்கான அச்சாரம் போட்டுருவீங்க. அதாவது அங்கே ஒரு கம்பெனி பண்ணுறவங்க அங்கே அக்ரிமெண்ட் போட்டுருவீங்க, அதுக்கான டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிடுவீங்க. இன்றைக்கி நாள் வரோம், இன்றைக்கி நாள் பேசுகிறோம், தங்குறோம், எல்லாம் முடிவு பண்ணிடுவீங்க. சூப்பராக பண்ண போகிறீங்க, பயங்கரமாக ஜெயிக்க போகிறீங்க. பாதகாதிபதி புதன் வந்து பலவிதமான பிரச்சனைகளை தருவார் ராசியில் இருந்தால். நீங்கள் வந்து உபய ராசிங்கிறதுனால மனைவியோட சண்டை, சந்தேகம் போன்றவற்றை உண்டு பண்ணுவார். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க சார். ஒன்றுமே இல்லை சார், எது எதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையோ, உங்கள் மனைவி கூட சந்தேகம் வராமல் இருக்கணும். எல்லாத்தையும் லவுட் ஸ்பீக்கரில் பேசுங்க. சின்ன விஷயம் அவ்வளோதான். சின்ன சின்ன டிரான்ஸ்பரன்சியாக இருங்க. சந்தேகம் வராதபடி ஈஸியாக பார்த்துக்கலாம். நீங்கள் சந்தேகம் வராதபடி நடந்துக்கிட்டால் யாரும் உங்களை சந்தேகப்பட போகிறதில்ல. ஸோ மீனராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக ஹெல்த்தை பார்த்துக்கணும். முக்கியமாக உங்களுடைய லிவர். காரணம் என்னவென்றால் ராசியிலே இருக்கக்கூடிய ராகு, அடிவயிறு, பெருங்குடல், கிட்னி அத்தனையும் பிரச்சனையாகும். ஸோ அப்போது உடலுக்கு கெடுதியான ஒரு உணவை கூட சாப்பிட மாட்டேன்னு சத்தியம் பண்ணிக்கணும். இனி நான் எதுவுமே என் உடம்பு கெடுத்துக்க மாட்டேன், என் உடம்பை செரிக்க கஷ்டப்படுற எந்த உணவையும் நான் சேர்த்துக்க மாட்டேன் அப்படிங்கிறத ஒரு பிரதிஜை, ஒரு சத்தியம் மாதிரி. சார் நம்மளை விட பெரிய விஷயம் என்ன சார் இருக்குது உலகத்தில்? உலகத்தில் நம்மளை விட பெரிய சக்தின்னு ஒன்று இருக்கா என்ன? நம்ம மனம்தான் இறைவன். நம்ம மனசு நினச்சா என்ன வேணால் செய்யலாம். மனசு நினச்சிருச்சுன்னா என்ன வேணால் செய்யலாம். மீனராசிக்காரர்களுக்கு மாபெரும் யோகங்கள் உண்டாக போகிறது. ராசியிலே வரக்கூடிய சனி பகவான் பத்தை பார்க்க போகிறார். பெரும்புகழ் பெறப் போகிறீர்கள். வேர்ல்டு லெவல் பிராண்டு புஷ்பான்னா நேஷ்னல் நினைச்சியா இன்டர்நேஷ்னல் அப்படிங்கிற மாதிரி இன்டர்நேஷ்னல் கெத்தாக போகிறீங்க. வாழ்த்துக்கள். கலக்க போகிறீங்க. உடம்பை பார்த்துக்குங்க, உடம்பை பார்த்துக்குங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்கள், ஜிம்முக்கு போங்க, நிறைய நடங்க, உடம்ப ஹெல்த் பத்திரம், நிறைய தண்ணி குடிங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனீஸ்வர யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.